எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரூஃப் மோல்டிங் முடிச்சதுக்கப்புறம் மேலே பாத்தி கட்டி வாட்டர் கியூரிங் பண்ணுவாங்க. அந்த டைம்ல வாட்டர் கீழே ட்ரிப் ஆகுதான்னு எங்க சைட் இன்ஜினியர் செக் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ தண்ணி மெதுவா சொட்டு சொட்டுன்னு ட்ரிப் ஆகுறத பார்த்திருக்காரு. ரூஃப் மோல்டிங் பண்ண சில நாட்கள்ல ஹைட்ரேஷன் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குங்க. அந்த டைம்ல வாட்டர் கியூரிங் பண்ணா மைக்ரோ போரஸ் மூலமா வாட்டர் சீப்பேஜ் ஆகுறது நார்மல் தான். வாட்டர் ஸ்லோவா ட்ரிப் ஆச்சுன்னா கேபிலரி ஆக்ஷன் இருக்கலாம். இதுவே தண்ணி வேகமா சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சா ஹனிகாம்பிங், ஷ்ரிங்கேஜ் கிராக் இல்ல பைப் கண்டியூட் ஏரியால ப்ராப்ளமா கூட இருக்கலாங்க. ஆனா ரெண்டு கேஸ்லயுமே ஸ்லாப் ஃபெயிலியர்னு மீனிங் இல்ல. அப்போ சொல்யூஷன் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொதல் 7லேருந்து 14 நாள் ப்ராப்பராக கியூரிங்கை கம்ப்ளீட் பண்ணணும். நெக்ஸ்ட் லீக்கேஜ் பேட்டர்னை அப்சர்வ் பண்ணணுங்க. எங்கே ஈரப்பதம் இறங்குது, விட்டு விட்டு ட்ராப் எங்கே கண்டினியூஸாக வருது அப்படின்றத செக் பண்ணணும். பீமோட ஸ்லாப் ஜங்ஷன்ஸ், கண்டியூட் ஏரியா, மிடில் ஸ்லாப்னு லொக்கேஷனை செக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இந்த டெஸ்டிங் எல்லாம். ஹேமர் டேப்பிங், விஷுவல் இன்ஸ்பெக்ஷன், தேவைப்பட்ட ரீபவுண்ட் ஹேமர் இல்லை கோர் டெஸ்ட் கூட பண்ணலாம். ப்ராப்ளம் மைனராக இருந்தால் நீங்கள் polymer mortar, grouting, water proofing, epoxy injection மாதிரி சயின்டிஃபிக் ரிப்பேர்ஸ் மெத்தட்ஸ் இருக்கு. ஸ்லாபை பிரேக் பண்ணுன்ற டிசிஷன் ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜில் மட்டும்தான் எடுக்கணும். சிவியரான ஹனிகாம்பிங் இருக்கு, ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் எக்ஸ்போஷர் இருக்கு, ஸ்ட்ரக்சரல் கிராக் இருந்தால் மட்டும்தான், அதுவும் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் சர்டிஃபை பண்ணினா மட்டும்தான் ஸ்லாபை பிரேக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.